ஜம்மு காஷ்மீரில் இந்த ஆண்டு டெங்குவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூறாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவலின்படி யூனியன் பிரதேசம் முழுவதும் இதுவரை இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு டெங்கு பாதிப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இவற்றில் ஜம்மு காஷ்மீரின் பல்வேறு மாவட்டங்களில் மட்டும் தொள்ளாயிரத்து அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக காஷ்மீர் பிரிவில் இருபத்தி மூன்று பேருக்கும் வெளி மாநிலங்களில் நாற்பத்தோரு பேருக்கும் டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு டெங்கு பரவல் தொடர்பாக மொத்தம் இருபதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், கொசுக்களால் பரவும் நோய்கள் தொடர்பாக மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தென்காசி பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran கூறியுள்ளார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தொடர் மழை நின்றதும் முதலமைச்சரின் பயண தேதி முடிவு செய்யப்படும் என்றார். அணைகள் நிரம்பியவுடன் உபரி நீரை உடனடியாக திறந்துவிட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் K K S S R Ramachandran, எத்தகைய சூழலையும் சமாளிக்கும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் பனிரெண்டாயிரம் ரயில்கள் இயக்கப்பட்டதாக தெற்கு ரயில்வேயின் மக்கள் தொடர்பு அதிகாரி செந்தமிழ் செல்வன் தெரிவித்துள்ளார். சென்னை தெற்கு ரயில்வே அலுவலகத்தில் நமது டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், தீபாவளி பண்டிகையை ஒட்டி நாடு முழுவதும் பனிரெண்டாயிரம் ரயில்கள் இயக்கப்பட்டதாக தெரிவித்தார். தெற்கு ரயில்வே சார்பில் ஐநூற்று இருபது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஒன்பது கோடி பேர் ரயிலில் பயணித்ததாகவும், முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில்கள் மூலம் எட்டு கோடி பேர் பயணித்ததாகவும் குறிப்பிட்டார். மழை காரணமாக முழுமையாக சேதமடையும் வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்க மாநில நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் நடைபெற்ற வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், அதிக கனமழை பெய்தாலும் அதை எதிர்கொள்ளும் அளவுக்கு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். கனமழை காரணமாக இரண்டு பேர் பலியாகியுள்ளதாகவும் பத்தொன்பது வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் கூறிய அமைச்சர், முழுமையாக சேதமடையும் வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி வருவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சென்னையின் நீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த உயரமான இருபத்தி நான்கு அடியில் தற்போது இருபத்தோரு அடி அளவுக்கு தண்ணீர் உள்ளது. முதற்கட்டமாக இன்று மாலை நூறு கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தற்போது வினாடிக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அடையாறு கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
சீனாவுடன் அமெரிக்காவின் உறவு சிறந்த முறையில் இருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக மோதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அமெரிக்கா தற்போது சீன இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீத வரி விதித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் நவம்பர் ஒன்றாம் தேதிக்குள் அந்த வரியை நூற்று ஐம்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலடியாக சீனா அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரவிருக்கும் மாதங்களில் மலேசியா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா நாடுகளுக்கு பயணம் செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சீனாவுக்கு வருகை தரக்கோரி தன்னை சீன அரசு அழைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவுடன் அமெரிக்காவின் உறவு சிறந்த முறையில் இருப்பதாக கூறிய ட்ரம்ப், இரு நாடுகளுக்கும் இடையே சமமான மற்றும் சீரான வர்த்தக ஒப்பந்தம் உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரான்ஸ் அதிபர் நிக்கோலஸ் சரக்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லிபிய சர்வாதிகாரி முயம்மர் கடாபியின் நிதியை இரண்டாயிரத்து ஏழு பிரச்சாரத்திற்கு நிதியளிக்க பயன்படுத்தியதாக முன்னாள் பிரான்ஸ் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து இவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் இவர் தனக்கு விதிக்கப்பட்டுள்ள தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். தனக்கான இந்த சிறை தண்டனை பிரான்ஸ் நாட்டுக்கு பெரும் அவமானம் என்றும் கூறியுள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சிறைக்கு செல்லும் முதல் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசி என்பது குறிப்பிடத்தக்கது. ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு நடைமுறையில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு புதிய நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஹெச் ஒன் பி நுழைவு விசா கட்டணம் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயாக கடந்த மாதம் உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு நடைமுறையில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டு புதிய கட்டணம் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்பதை அமெரிக்க அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி ஏற்கனவே இவ்வகை விசா பெற்று அதில் சில திருத்தங்களை மேற்கொள்ள விரும்புவோருக்கும் கால அவகாசத்தை நீட்டிக்க விரும்புவோருக்கும் இந்த புதிய விதிகள் பொருந்தாது என்று கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதிக்கு முன்பு வரை ஹெச் ஒன் பி விசா பெற விண்ணப்பித்தவர்களுக்கு மேற்கண்ட உயர்த்தப்பட்ட கட்டண முறை பொருந்தாது எனவும், புதிய கட்டணம் அறிவிக்கப்பட்ட பின் விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபிடே உலகக்கோப்பை சதுரங்க போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற உள்ளதை முன்னிட்டு போட்டிக்கான அதிகாரப்பூர்வ லோகோவையும் இசை கீதத்தையும் கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் வெளியிட்டுள்ளார். கோவாவின் பாரம்பரிய பண்பாட்டையும் சதுரங்கத்தின் நுண்ணிய கலையையும் பிரதிபலிக்கும் வகையில் லோகோ வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ கீதம் பிரபல பாடகர் தலேர் மெஹந்தி குரலில் பாடப்பட்டுள்ளது. விழாவில் பேசிய கோவா முதலமைச்சர் இந்த உலகக்கோப்பை சதுரங்க போட்டி வரும் முப்பத்தோராம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை கோவாவில் நடைபெறுவதாக அறிவித்துள்ளார். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா இந்த பிரம்மாண்ட போட்டியை நடத்தும் சிறப்பை பெறுவதாக கூறிய அவர், உலகம் முழுவதும் உள்ள எண்பத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று ஆறு வீரர்கள் இதில் பங்கேற்பதாகவும் குறிப்பிட்டார். இந்த போட்டியில் இந்தியாவின் முன்னணி சதுரங்க வீரர்கள் பங்கேற்க இருப்பதாகவும் அவர் கூறினார்.
வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று மாலை செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இயல்பை விட ஐம்பத்தொன்பது சதவீத மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். தற்போது நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா என்பது நாளை தெரியும் என்று அமுதா கூறினார். இதனிடையே விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய எட்டு மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரியலூர், திருவள்ளூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, நெல்லை, தூத்துக்குடி, குமரி ஆகிய பத்து மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு நாளை அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.